Hello, good morning. பாருங்க, மொதல் சுதந்திர தின வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். கரெக்டாக மணி அஞ்சரை. டீ ரெடி, வாங்க டீ சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் எடுத்து மணி ஏழேகால் ஆயிடுச்சு. சாப்பாடு கொதிச்சு ரசத்துக்கு கரைச்சிக்கலாம். சாப்பாடு
தம்பி அலாசினாவே போயிரும் தம்பி. இது என்ன ஃபில்ட்ரா?
பழைய சாப்பாடு. வண்டி இழுத்துட்டு போறியா? அங்கே பாரு மண்.
தம்பி மூக்கு கொஞ்சம் சாணம் குடிச்சிக்கோ. சாப்பாடு குடிச்சோம்னா முட்டுது.
கொத்தமல்லி தழை சட்னி. ஹலோ, வாங்க சாப்பாடு ரெடி, டிஃபன் ரெடி. பாருங்க, தோசை. தோசைக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குது. வெள்ளை சாப்பாடு, கொத்தமல்லி தழை சட்னி, கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் ரசம், தக்காளி ரசம். இது நைட்டு செஞ்ச தக்காளி சாப்பாடு, தயிர். எல்லாத்துக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நேற்று கமெண்டில் கேட்டிருந்தீங்க பேரன் பேர் என்னென்னு. பெரியவன் பேர் தனிய பிரீத்தன், சின்னவன் பேர் வர்ஷன். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க, ஒரு இடம் காலியாக இருக்குது.
மணி பதினொன்றரை. டீ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். பாருங்க, பிஸ்கெட் எடுத்துகிட்டு பாலில் தொட்டு சாப்பிட மாட்டோம்னு டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு வராரு பாருங்க. அடி உழுவுது இன்னைக்கு மேலே வருஷக்குட்டி டீ தொடருக்கு. அத்தம்மா அத்தை திட்டுவாங்க, தம்பிக்கு டீ கொடுக்காதீங்க அப்படின்னு திட்டுவாங்கல்ல. போகிற பாரு, ஒரே ஓட்டை. கீரை பாருங்க சூப்பராக இருக்குது. பொறிக்கலான்ட்டு மண்ணு திட்டில் தான் தொய்ய கீரை. மத்தியானம் களி கலர்ல, கீரைக்கு வேண்டிய களி கலர்லான்ட்டு பாரு.
பெரிய தம்பி வீடியோ எடுக்கிறேன்னு எடுத்துகிட்டு இருக்கு. நல்லா மிளவா இங்கே நல்லா தளைஞ்சிச்சு மழைக்கே.
My
ஓய்
my
ஓ ஏம்மா
கப்பட்டுத
பிக்கப் எடுத்துக்கிட்டு
கப்பல
ஆ பிக்கப் எடுத்துக்கிட்டு ஜேசிபி எடுத்துக்கிட்டு எங்கே போகலாம்?
ஏஜ்வி யா அங்கி அங்கிட்டு வச்சுட்டு போயிடும் போயிடும்
ம் கொண்டா சாமி, இப்படி கிட்ட வா. ரெண்டு பேரும் சூப்பராக இருக்குது கீரை. தலை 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 அங்கேயே நம்ம செருப்பு தொட்டு வலிக்கிட்டு விழுந்துருவேன். நல்லா சின்ன வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு சீரகம் கொத்தமல்லி எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் எங்களுக்கு காரம் கொஞ்சம் நிறைய வேணும், அப்போ தான் டேஸ்ட். பச்சை மிளகா போட்டு
அம்மா.
வேறு சூப்பரான கீரை. ம் பாருங்க தொய்யல். ம் கட் பண்ணி மணி ஒன்று. சாப்பாட்டு எடுத்து வச்சுட்டு மூணு தடவை அலசிட்டேன். மண் பாருங்க, மழை பெஞ்சதுனால என்ன சும்மா மண் நறு நறு நறுன்னு இப்போ இது மூணாவது தடவை வருங்க. அப்பவும் மண் டேங்க் நம்பி வேறு தண்ணி ஊற்றுது. டேங்க் ஆஃப் பண்ணிட்டோம் நான். என்னடா ஒரு தடவை அலாசிக்கலாம். அலாசி வச்சாச்சு. நான் கீரை இப்படி தான் கடைவேன் பார்த்திங்கன்னா. அதான் கொஞ்சம் வேகட்டு. ஒரே டம்ளர் தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வேகட்டும். தண்ணி வடிக்க மாட்டேன், அப்படியே கடைஞ்சா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கடுப்பு அடிக்கிற மாதிரி. நான் இன்றைக்கி கொஞ்சம் தலை பார்த்திங்கன்னா இளந்தலையாத்தான் தெரியுது. தண்ணி வடிச்சிட்டோம்னா அது பிரயோஜனமே இல்லை, அப்படியே வச்சுக்குவேன். கொஞ்சம் வேகட்டும்.
அதுக்கு தண்ணி இருக்கா? வெங்காயம் பாருங்கள், அப்படி இருந்தால் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வெங்காயம் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். மணமே சூப்பராக இருக்குது அந்த வெங்காயம் தாளிக்காமல் போடுறது. எங்கள் அம்மாலாம் இது மாதிரி தான் கீரை கடைவாங்க, அதனால் எனக்கு இப்படி தான் டேஸ்ட்டாக தெரியும். பச்சை எண்ணெய் தான் ஊற்றிக்குவோம், கடலெண்ணெய். அஞ்சு நிமிஷம் வேகிட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு சீரகம் கொத்தமல்லியும் போட்டிருக்கிறேன். மிளகுல இல்லை, சீரகமும் கொத்தமல்லி தான். மனம் சூப்பராக இருக்கு பாருங்க. இதே இந்த வெங்காயத்தை கொஞ்சம் கடிச்சிட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். தக்காளி பழமெல்லாம் போடவே தேவையில்லை. சில பேர் தக்காளி பழம் போடுவாங்க, அது எனக்கு பிடிக்கிறதில்ல. பச்சை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா தான் சூப்பராக இருக்கும். இப்படி கடைஞ்சிக்கலாம். கீழே கொந்தா கடைவேன். கீரை மிக்சிலேயே ஒரு சுற்று சுற்றிட்டேன், சூப்பராக இருக்குது. நல்லா அரைச்சிருச்சு. கடையிலான்னு பார்த்தா கொஞ்சம் தொல்லி தொல்லியாக தெரிஞ்சதுன்ட்டு மிக்சியில் ரெண்டு சுற்றி வச்சாச்சு. சூப்பராக இருக்குது. ஊற்றி சாப்பிட்லாம். கொஞ்சம் இதுக்கு வச்சுட்டா டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் களி வந்து மாவு எங்களுது பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட கொடுத்து காய் கழுவி சொன்னேன். அவைகளுக்கு பாதி எங்களுக்கு பாதி. நல்லா சூடாக இன்றைக்கு மதிய சாப்பாடு இவ்வளவு தான். களி, ஒயிட் ரைஸு, கீரை. வாங்க சாப்பிட்லாம். மணி ரெண்டரை, பால் கறக்க ஆரம்பிச்சாச்சு.
மணி நாலு நாற்பது. டீ எடுத்துட்டு கிளம்பியாச்சு. டீ கொடுத்துட்டு வந்தேன். இது என்ன பாப்கார்ன் பொரிச்சிருக்கு பாப்கார்ன் ஏதோ ஒன்று மொத்தத்தில் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக போட்டு சாட்டு இருக்குது, வலியாயிடுச்சு. மூடி போட்டு வச்சுட்டு அங்கே போய் வந்துச்சு. சூப்பராக இருக்குது. உப்பு காரமெல்லாம். மணி ஆறு நாற்பது, பட்டறைக்கு வந்துட்டான். பெரிய தம்பி முடி கட் பண்ண போயிடுச்சு. நாளைக்கு நைட்டு எல்லாருமே சென்னை கிளம்புறோம். அதனால் இப்போ முடி கட் பண்ண போயிருக்கிறாங்க. அண்ணனை காணான்னு சொன்னால் இங்கே வந்துட்டான் பாருங்க. தம்பி பார்த்து எப்படி ஒரு அழகாக வந்திருக்கு.
மாமா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் காய் எனக்கு காஞ்சிரு.
அதே சேர் எடுத்துகிட்டு போய் அவன் முடி கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
அதனால் கீழே கொண்டு பட்டுருக்குது. அதை போய்
ஏத்தங்க நீ நீ முடி வெட்டினீங்களா?
அதெல்லாம் பொரிஞ்சு போயிருங்க சட்னியில்
நான் வீடியோ எடுக்கிறதே பார்க்காம
நீங்க எப்போ வெட்டுறீங்க?
பொரிஞ்சு போயிருங்க.
நீ இப்போ போறீங்களா?
பத்து லிட்டருக்கு நூறு மில்லி தகரியமாக போடுங்க, உப்பு போடாதீங்க.
கடை சாத்தி நான் மொட்டை அடிச்சுக்கல. ஏத்தாங்க கோயிலுக்கு மொட்டை அடிச்சுக்கல.
ஆனால் நஞ்ச பவுட்ரு ஒரு கடை ஒரு அஞ்சு லிட்டர் can எட்டு போனீங்கன்னா வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏ சாமி. ஆ சரி.
இல்லை ஒட்டுக்கா வாங்குறேன்னா பத்து லிட்டர் வாங்கினாலும் இன்னொரு பத்து ரூபா கம்மியாக கொடுப்பாங்க.
மாமாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏ மாமாவும் ஆகலை.
ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா தான் வரும்.
ஆ ஆனா சாப்பிடலாம். நானு எனக்கு ஆ எனக்கு ஊட்டி விடியா?
அப்போ அஞ்சு வாங்கினீங்கன்னா இங்கே முந்நூற்றம்பது முந்நூற்றி ஐம்பதுனா எவ்வளோ வருதுங்க? லிட்டருக்கு அறுபது ரூபா கம்மியாகுது, முந்நூறுரூவா கம்மியாகுங்க.
ஆ
அடிக்கிற கூடிய
சரி, குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுங்களா?
ஆ
ஓகே பாய்.
இன்னைக்கு காலையில் நஞ்ச பவுண்டர் கடை ஆறரை மணிக்கு நிற்கிதுவாங்க, ஒரு அமுத்து அமுத்துங்க.
அவன் வாய் சொல்லுங்காட்டி வைக்குது.
சரிங்க சரி.
ஹலோ வாங்க, டிஃபன் ரெடி. இட்லி நல்லா சுட சுட. இட்லிக்கு தக்காளி குழம்பு, வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்குது. இட்லிக்கு, தோசைக்கு, பணியாரத்துக்கு எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். தம்பி ரெண்டு பேர்த்துக்கு தக்காளி, வெங்காயம் நிறைய வேணும் அவங்களுக்கு தான் தக்காளி. இது காலையில் ஆட்டின கொத்தமல்லி தழை சட்னி. வாங்க சாப்பிடலாம். பாய் சொல்லுங்க அத்தைக்கு.
பாய்.
Good night.
பாய்.
வரமாட்டேங்குது. ஓகே பாய். வாய் போட்டு ம் பாய் பாய்.
பாய்.